தொடரும். சற்று குறைவாக இருந்தாலும் மன்னித்து கொள்ளுங்கள் அன்பானவர்களே. நாம் தொடரணும் என்றுக்காக இன்றைய எடுத்துக்கொண்ட நிகழ்வை ஆம் தொடருவோம். உற்சாகம் வரும் என்று நம்புகிறேன். ஆம், வாழ் உண்மை இருநூற்றி எழுபத்தி ஆறாவது வாரத்துக்கான தலைப்பு புகழ். சமகாலத்தில் புகழுக்காக அநீதியான செயலை செய்பவர்கள் அதிகரித்து செல்கின்றதா இல்லையா? உங்கள் அனுபவ கருத்துக்களை பாமுகம் டிவி வாழ் உண்மை நிகழ்வை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ள அன்பு அழைக்கின்றோம். ஆம், ஒரு முறை தருகிறேன். வாழ்வுண்மை இருநூற்றி எழுபத்தி அஞ்சா எழுபத்தி ஆறாவது வாரத்துக்கான தலைப்பு புகழ். சமகாலத்தில் புகழுக்காக அநீதியான செயல்கள் செய்து செய்பவர்கள் அதிகரித்து செல்கின்றதா இல்லையா? உங்கள் அனுபவ கருத்துக்களை பாமுகம் டிவி வாழ் உண்மை நிகழ்வு மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ள அன்பை அழைக்கின்றோம். ஆம், அன்பானவர்களை உங்களை அன்பை கேட்டுக்கொள்கிறேன். இதுல முடிஞ்ச அளவுக்கு உங்களோட இப்ப சமகாலத்தையும் கொண்டு வாருங்கள். கடந்த காலங்களும் உங்களோட வாழ் இந்த வாழ்க்கையில தெரியும். இப்ப புகழுக்காக இது எல்லாம் அநியாயம் செய்து அநீதியான செயலை செய்து முன்னுக்கு வரணும், அது என்ன தண்டணுன்றக்காண்டி ஏதோ எல்லாம் செய்து கொண்டு வருவோம். அப்படியான உங்களோட பார்வையில வந்து அல்ல உங்களோட அனுபவங்கள் இருந்தால் இந்த வாழ் உண்மையில பகிர்ந்து கொள்ளுங்க. கடைசி நேரத்தை நினைந்து கொள்ளாங்க. நான் தான் சற்று இருந்து நேரத்தை எடுத்து விட்டு நான் வாணிகா சொன்ன அந்த பன்னெண்டு இருபத்தஞ்சு கடையில் நான் மற்ற மற்ற தொகுப்பாளருக்கு தருகிறேன் அந்த நேரத்தை. ஆமாம், அதுக்குள்ளே நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அன்பான உறவுகளை முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உங்களோட அனுபவங்களை கொண்டாருங்க. உங்களோட உங்களோட அனுபவத்தை முதல்ல கொண்டு வாருங்க. உங்களோட பக்கத்தில் பகிர விரும்புகிறேன். உங்களை பற்றி நீங்கள் பகிர விரும்புகிறீங்க. ஏன்னா இது வந்து ஒரு வாழ்வியல் காற்றலையில அந்த அனுபவம் வந்து பலருக்கு தெரியும். நான் வாழ் உண்மை இப்போ கொண்டு வர்றது எல்லாமே என் வாழ்க்கையில அந்த வாழ் உண்மைக்கு தக்க மாதிரியே நான் இந்த வாழ்க்கையை கொண்டு வரேன். அதனால நீங்களும் அன்பாக கொண்டாருங்க. அந்த புகழுக்காக இப்ப தெரியுமா, நீ எல்லா பக்கங்களும் நீங்க பார்த்துருப்பீங்க செய்திகள் ரெண்டா இந்த பக்கம் கொண்டானா அங்க எப்படி புகழுக்காக இது எல்லாம் நடக்குது. அப்ப அதை நீங்கள் உங்களோட பக்கத்தை தொட்டு இந்த மற்ற பக்கங்களையும் கொண்டு வாருங்கள். ஆ, முதல்ல வந்த உறவு ஒரு முறை வணக்கம் சொல்லி வாருங்கள். கடைசி நேரத்தை இணைந்து கொள்ளாங்க அன்பாய் கேட்டுக்கொள்ளுங்க. இரண்டா நானும் உங்க இன்னொரு பக்கத்தை கொண்டு வரைக்க நான் சில நேரங்களில் சில தலைப்புகளுக்கு சில விடயங்களை முக்கியமானதுகளை விட வேண்டியா இருக்கு. ஏனென்றா நான் உறவுகள் வாரபடியாக எடுத்துக் கொண்டுள்ளேன். ஆம், உங்களுக்காக இந்த சந்தர்ப்பம் தரேன். ஆம், தொடருங்கள். முதல் வந்த உறவு ஒரு முறை வணக்கம் சொல்லி வாருங்கள். ஆறு ஏழு நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் திரும்பவும் இணைந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் இணைந்த பிறகு ஆமா, வணக்கம் அன்பானவர்களே. யாரும் வந்தால் சொல்லுங்கள், அல்ல நான் எனது பக்கத்தை தொட்டி செல்றேன். இது அன்பாய் கே- கேட்டுக்கொள்கிறேன். அஹ், கடைசி நேரத்தை இணைந்து கொள்ளாதீங்கள். அஹ், ஆம்
வணக்கம் சார், தியானடேசன்.
ஆம், யா நடேசன் அவர்களையும் வாழ்வின் அன்பாக வரவேற்கிறேன். நன்றி இணைந்ததுக்கு. நீங்களும் கூட பக்க அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஓ,
ஆம், நீங்க உற்சாகம் தானே?
உங்களோட வாழ்வில் ஓ,
உற்சாகம் தானே? உற்சாகம் தானே?
உற்சாகமா இருக்கிறோம்.
ஆ, ஓகே, நன்றி.
வாழ்வின் உண்மை இருநூற்றி எழுபத்தஞ்சு இருநூற்றி எழுபத்தாறு.
எழுபத்தாறு எழுபத்தாறு.
உங்களோட வாரத்துக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, புகழ் புகழை நாங்கள் தேடி போகக்கூடாது.
ஆ
ஒரு நாள் புகழை நாங்கள் தேடி புகழ புகழ் எங்களுக்கு, நாங்கள் என்னதை செய்கிறோமோ அது எங்களுக்கு புகழ் தானாகவே வந்து சேரும். எங்களுக்கு என்ன, நாங்கள் பாராட்டப்படுவோம்.
ம் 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 ம்
நாங்கள் நாங்கள் புகழுக்காண்டி எல்லாத்தையும் செய்து இது புகழ் எடுக்கணும் பேர் எடுக்கணும்னு அந்த கொள்கையில் இருக்காம, எந்த என்னை பொறுத்தவரை உண்மையாக நான் புகழ் தேடி போகிறதில்லை.
ம்.
ஆனால்
இல்ல, நான் இது கேட்ட கேள்வி என்னன்னா, நீங்கள் இதை இப்படி கேளுங்க, அந்த புகழுக்காக அஹ், அநீதியான செயல் செய்து போகிறவரை அதிகரித்து செல்றதா இல்லையான்றதை அதை சொல்லி போட்டு அதுக்கு தொடருங்க.
ஆஹ் அதிகரி அதிகரித்து செ- அதிகரித்தான் சொல்லுது, செய்யுது, செ- செ- செய்ய போகுது.
அது ஆமா.
அதிகரித்து கொண்டுதான் எல்லாரும் புகழுக்கு அப்படித்தான் எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். என்ன, தங்களுக்கு புகழ் வரணும், பேரும் விலாசம் அடிக்கணும் என்று சொல்வார்கள்.
ம்
என்ன, விலாசம் அடிக்கணும் என்று சொல்லி ஒரு சின்ன விஷயத்தை இப்ப ஒரு கோயிலுக்கு அல்லது ஒரு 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 கொஞ்சம் காசை கொடுத்துட்டு இப்போ பத்து இது அங்கே சொல்றது, நான் இவ்வளோ காசு நான் இது செய்தேன் அது செய்தேன்னு சொல்லி எல்லாம் இந்த புகழ் தேடுறதுக்காண்டி விலாசம் அடிக்கிறதுக்காண்டி சில பேர் அப்படி செய்கிறார்கள்.
ம் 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 ம்.
அப்படி இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
என்ன, நாங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்யக்கலாம், அது தெரியாம இருக்கணும், அன்போட கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ.
அது அந்த புகழ் இப்ப புகழ் எங்களுக்கு எங்களுக்கு நாங்க தேடி போகக்கூடாது.
ம்.
புகழ் எங்கள்கிட்ட தான் வரும்.
தேடி வர வேணும். ஆமா ஆமா.
நாங்க செய்கிறதுக்கு எப்படியும் புகழ் எங்களுக்கு வந்துதான் செய்யும்.
ம் ம். கண்டிப்பா.
நாங்க தேடி போகக்கூடாது. அவ்வளவுதானே இந்த கருத்து.
ம். ஆம், நீங்க சொல்லியிருந்தீங்க இது என்ன அது கருத்து கேட்டீங்க. அஹ், ஆம், மனதில் கேட்கணும், நான் இடையில குழப்பக்கூடாது விட்டதான். அஹ், ஆம், அவையில் அந்த காசை சொல்லு, நாங்க சொல்லக்கூடாது, செய்கிறதை சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க.
சொல்லுங்க. ஆஹ் சொல்றது செய்கிறதை சொல்லக்கூடாது.
சில சில விடயங்கள், ஆ, சில விடயங்கள் இப்பத்த காலத்துக்கு நாங்கள் எங்களை நாங்கள் செய்ததை சொல்லலாம்.
ம்.
ஏன் நாங்கள் செய்ததை இப்ப அதுக்காண்டி நான் ஒரு துணி செய்து போட்டு சொல்றதை இல்லை. என்னென்னா ஏனென்றா அதை வந்து அதை வச்சே மற்ற
இல்ல, புகழுக்காண்டி சொ- புகழுக்காண்டி சொல்லாம அது அது சொல்ற விஷயத்துல ஒரு சந்தர்ப்பம் வரைக்கும் அப்படி சொன்னா அது சொன்னா நாங்கள் இப்படி நாங்கள் ஒண்ணு செய்யும் போது அப்படி அவர்களை சொன்னா அவர்களும் தாங்கள் அதை செய்யணும்னு விரும்புவார்கள்.
ஆ சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லலாம். உங்களுக்காண்டி நான் இப்படி ம் ம்.
என்ன, அது உண்மைதான். அது இருக்கு.
சில பேருக்கு ஆ, சில பேருக்கு ஒரு இதா போடும், அந்த மற்ற மாதிரி போடும். என்னடா அஹ் இவன் என்ன செய்து போட்டு சொல்ல மாட்டேன் தானே, அப்ப அந்த அநீதி செய்தவருக்கு ஒரு சந்தர்ப்பமா போடும்.
ம். ரெண்டு பக்கத்தையும் எடுக்கலாம்.
இது இவ வெளியில போய் சொல்ல மாட்டார், அஹ் இவர் இப்படியான மனங்கு உள்ளவர் தானே என்று போட்டு அப்படி வந்துடும் அந்த வாழ்க்கை.
ம், ம், சரி. இல்ல, சில பேர் சின்ன விஷயத்தை செய்ததை விட பெருசா ப- பர- ப- தம்பட்டம் கட்டி கொண்டு இருக்கிறவர் இவ்வளவு செய்து அது அப்படி இருக்கக்கூடாது என்ன.
ஆம் ஆம், அது உண்மை. ஆ
இப்ப ஒரு ஆளுக்கு நன்மையா இருக்குதுன்னு சொன்னா, ஒரு வழிகாட்டியா இருக்குதுன்னு சொன்னா நாங்களுக்கு அதை செய்யலாம், சொல்லலாம் என்ன.
ம் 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 ம்
அப்ப அவர்களும் அதை உதவி செய்தா மற்றவர்களுக்கு அது பிரயோசனப்படும் என்ன.
உண்மை.
ஆமா, நன்றி, வணக்கம்.
சிறப்பு, நன்றி.
சுருக்கமா
சுருக்கமா சொல்லி சொன்னீங்க. சிறப்பு சிறப்பு. நன்றி ஐயா நடேசன் அவர்களே, நன்றி இணைந்து பயந்ததுக்கு. ஆம், அடுத்த ஒருவர்களும் நின்றால் உடனடியாக வாருங்கள் அன்பானவர்களே. நாங்கள் நேரம் இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கின்றது. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கிடையில நான் எனது பக்கம் அரை முறை நின்றால் ஒரு முறை வணக்கம் சொல்லுங்கள். உங்களை எடுத்துக்கொண்டு நான் வர்றேன். ஆம், இப்ப உண்மைதான் யார் சொன்ன சொன்ன மாதிரி எங்க புகழ் வந்து எப்பவும் எங்களை தேடித்தான் வரணும் முடியும். நாங்கள் புகழுக்காக செய்து போட்டு அதுக்கு அன்னைக்கு அப்படி செய்வார்கள் அதிகரித்து தான் சொல்றேன்னு சொன்னீங்க. சிறப்பு. இல்லை, அது உண்மைதான். இனி வருவார் உறவுகளும் என்ன மாதிரி சொல்றேன்னு பார்ப்போம். ஏன்னா நான் கடந்த காலத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தேன், இப்ப காலத்தையும் கொண்டு வந்தேன். கடைசியிலே நான் பல பக்கங்களை துடித்து செல்வேன். நீங்களும் நாலு பக்கத்தால் நாலு இடத்திலிருந்து வரும்போது தான் இந்த முயற்சிக்கும் ஒரு பிளப்பா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு இப்பத்த காலகட்டங்களும் இப்படி இருக்கிறது, கடந்த காலங்கள் இப்படி இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ளலாம். ஆம் ஆம், அன்பானவர்கள் யாராவது வந்த வாருங்கள், அல்லது நான் எனது பக்கத்தையும் தொட்டதை சொல்லி கொண்டு போறேன். உண்மைதான். நான் இப்ப யார் சொன்ன மாதிரி உண்மை. அது வந்து நாங்கள் மற்றவைக்கு செய்ய இன்னொரு பக்கத்தையும் இருக்குது. அந்த தொட்டு மற்றவைக்கு செய்யும் போது மற்றவை பார்த்து செய்கிற பக்கங்களும் இருக்குது. சில பேர் ஒரு செய்ய பண்ணிட்டு நாங்களும் செய்வோம்னா அது சில மனங்கள் இறங்காத மனம் கூட இறங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்படி செய்யணும் என்ற எண்ணம் வரும். ஆனா அது சொல்லித்தான் வரணும் முடியல. சில நேரங்கள் அவங்க மனங்கள் அப்படி தட்டக்கூடிய இதா இருக்கும். ஏனென்றா ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அப்படி நடக்கிறது. ஆனால் எதுக்கும் புகழுக்காண்டி நாங்க விசும்புக்கு ஆஹ் ஆடம்பரத்துக்காண்டி இல்லை பந்தா காட்டுறதுக்காண்டி எதையும் செய்கிறோம் என்று சொன்னால் அது பார்வையாளருக்கும் தெரியும். மற்றது கொஞ்சம் காலம் போக அது வெளிச்சத்துக்கு வந்து தீரும். ஆனா வாழ்ந்து கொண்டு இருப்பியம், ஆகிய ஆண்டு கொண்டு தான் இருப்பியம், அது ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் அதுதான் உலகம். அந்த உலகத்துக்கான் கடந்து கொண்டு நாங்கள் போகணும். உண்மை இந்த வாழ் உண்மைன்றதும் உறவுகளுக்கு தெரியும். நான் கொண்டு வந்த காலம் கூட இப்ப இந்த காலங்களில் பூசாரிகள் வந்து எல்லாருமே அநேகமானவோர் இந்த புகழுக்காகத்தான் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். இன்ன டேட் என்றால் ஒரு காலத்துல இன்ன டேட்டுக்கு தான் ஒரு திருவிழா வரணும், இன்ன டேட்டுக்கு தான் ஒன்று நடக்கணும் என்று சொல்வார்கள். இப்ப பூசாரிமார் தங்களுக்கு நேரத்துக்கு தக்க மாதிரி அந்த நாடுகளை வைப்பியம் திருவிழா வாரண்ட நீங்கள் பார்க்கும் பார்க்கிறவர்கள் எனது பக்கம் உங்களுக்கு தெரியும். வாழ் உண்மை கொண்ட அந்த பக்கங்கள் அந்த ஆலயம் ஆஞ்சநேயர் ஆலயம் என்று தெரியும் ஐயப்பன். ஆம், அந்த ஆரம்ப காலங்களுக்கு சொல்லி இந்த உறவுகளுக்கு தெரியும். நான் இந்த அனுபவம் எனக்கு பல அனுபவம் பக்கங்கள்ல தந்ததும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுக்கும் எனக்கு ஒரு இதா இருக்கிறதுக்கு துணையா இருக்குது. என்னடா ஒரு பக்கம் மனிதன் வாழ்க்கையில் கண்டிப்பா ஒரு ஆலயம் என்றது கண்டிப்பா முக்கியம். எங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை நம்பிக்கை ஒன்று இருக்கணும். அந்த நம்பிக்கையை வச்சுக்கொண்டு நாங்கள் சில பேர் ஆடம்பரத்துக்காக செய்வோம், சில பேர் மற்ற வேண்டி செய்வோம்.
சில பேர் தனது திருப்திக்காக செய்வோம் அல்லது தன் வாழ்க்கையில தன் குடும்பத்துக்கு ஒரு நல்லது கிடைக்கும் என்று ஒரு மன திருப்தியோட செய்வோம். அப்படியான பக்கங்கள ஒரு பக்கம் இருக்கும் ஒரு இருக்குள்ள. ஆனா நான் பிறந்தது அது வந்தது உங்களுக்கு தெரியும். இந்த பால் உண்மையை கொண்டு வந்தேன். ஆம், உறவுகள் அருமைதான் அல்லது நான் தொட்டு செல்றேன். நீங்கள் பார்க்கும் பின்னணி உங்களுக்கு தெரியும். இந்த புகழ் என்றது நீங்கள் அண்மையில பல பக்கத்தையும் தொட்டு செல்லலாம். நான் இன்னொரு பக்கத்தை தொட்டுட்டு மற்ற பக்கத்துக்கு வருகிறேன். இப்ப அண்மையில உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு ஒரு உதாரணத்துக்கு கொண்டு எடுத்துக்கொள்வோம். இந்தியாவில் நடக்கும் ஒரு விஜய நடிகர் ஒரு மாநாடு கூடின போது ஒரு இளம் இளம் என்று ஒரு அரசியலுக்கு இளமான அப்ப அப்படியான வரும்போது கூட அது சுருக்கமா இதை தந்துட்டு அந்த பாட்டை பக்கத்து சொல்றேன். ஏன்னா நீங்க பல பக்கங்களும் பல இடங்கள்ல பார்த்துப்பீங்க என்ன நடக்குண்டு. ஒரு துணிஞ்சு ஒருத்தன் வந்து நாட்டை கொண்டு வர்றதுக்காண்டி வரும்போது அங்கே எத்தனை பக்கத்தால சாதாரணமா சும்மா இருந்தவை எல்லாரும் என்றும் படி ஒன்றும் தெரியாதவை கூட எல்லாம் எடுத்து இப்ப சோசியல் மீடியா இருக்குன்றக்காண்டி எல்லாருமே போட்டி கொடுக்கிறோம், எல்லாமே செய்யறோம். என்ன செய்ய போறார், என்ன பண்ண போறார் ரெண்டு புகழ் என்னோட அவர்கிட்ட புகழ்ல இவள் வாழறதுக்கு தாங்கள் புகழா வரணும்காண்டி ஏதாவது கழிச்சால் முன்னுக்கு இது கிடைச்சு கிட்ஸ் கிடைச்சு பெரிய இதா வந்து விடலாம்ன்றது. அது ஒரு உதவி செய்தவன் ஆள் செய்ததோ செய்யலன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும் என்ன மாதிரி என்று. மற்றது இந்த இப்ப ஒரு துணிஞ்சு வர்றேன், துணிஞ்சு வரை கிளமாக ஒரு அரசியல் இந்த நாட்டில் என்னென்ன ஒன்றுக்கு வரைக்க அதுக்கு ஆதரவா இருக்கணும் மொழிய இப்படி புகழுக்காண்டி மற்ற இந்த தண்டு அப்ப என்னண்டு நல்ல விஷயங்கள் செய்ய வருவீங்க இளையவர்கள் என்னண்டு முன்னுக்கு வருவீங்க. இப்படி ஒன்று இளையவர்கள் ஒன்று ஒரு இளையவர் என்று ஒரு ஒரு இது ஒரு விஷயத்தை நல்லதா கொண்டு போறோம் என்று யாராவது நினைச்சால் இப்படி எடுத்த வீச்சுக்கு எல்லாருமே இப்ப தெரியும் எல்லா இடமுமே அதுதான் ஒரே கதையா தான் போய் கொண்டிருக்குது. தலைப்பாயும் இதையும் போய் கொண்டிருக்குது வாக்குவாதங்களும். அப்ப அதே மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன் பல பக்கம் இந்த பக்கத்துலையும் சொல்லி இந்த உங்களுக்கு தெரியும் எட்டு பத்து வருடங்களுக்கு நான் சொன்ன பிறந்ததிலிருந்து ஆலயத்தோட ஒரு கடவுள் நம்பிக்கையோட எங்களுக்குள்ள ஒரு எங்களுக்கு உரிய சக்தி ஒன்று இருந்து ஒரு திருப்தி என்ன மன திருப்தியோட மூன்று தலைமுறை தகப்பன் தாய் தகப்பன் இந்த காலத்துல இருந்து நான் சின்னல இருந்து அப்படி ஒரு நம்பிக்கையோட வாழ்ந்து நல்ல ஒரு தோட்டங்கள் இதெல்லாம் செய்து வாழ்ந்து கொண்டு வந்தாங்க. ஒரு பத்து வருடம் என்ன தந்தையார் சேர்ந்த உடனே இந்த ஆலயத்துக்குள்ள உங்களுக்கு தெரியும், ஆலயத்துக்கு முதலே இதுல போட்டுக்கிறேன், நீங்க பாருங்க சார்ஜ் ஏன் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அவர் இருக்கும்போது ஆலய தர்ம தர்ம ஆலய குருக்கள் தர்மத்தா கந்தசாமி மற்ற உபயோகாரர் என்று அடியில போட்டுக்கும் அந்த நோட்டீஸ் அவர் இருக்கும்போது. பிறகு அவர் இருக்கிறது முதல் வருஷம் இந்த ஐயர் இப்படி போட்டதை நான் மாத்தி போட்டார். ஆலய குருக்கள் ஆலய குருக்களும் உபயோகாரரும் என்று போட்டு தந்தையாற்ற பேர் எடுத்து விட்டுட்டார் ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்ப நான் ரெண்டாயிரத்தி பதிமூன்று தந்தையர் பதினாலு கேட்டேன். தந்தையர் இது ரெண்டாயிரத்தி பதிமூன்று ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு போட்டு அதுக்கு மேல எல்லாம் நடுக்க போடுறோம். அப்ப ரெண்டாயிரத்தி பதிமூன்று வந்து போடாம விட்டதுக்கு நான் இப்படி போட்டார். ஆலய குருக்களும் நான் ஏனென்றா இந்த கோளை தேடுறது பாருங்க, பூசாரி மாதிரி எப்படியானாலும் இன்றைக்கு மாதளுக்கே அவரான அநேகமான ஆலயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கும் உலகம் எப்படி போகுதுன்னு பாருங்கள். அப்ப அவர் வந்து இந்த ஆலயத்தை தான் பெரிய ஆலயமாக தந்தையார் கட்டி போட்ட அந்த பொறாமையில அவர் இதை தன்னோன் வந்து தான் அது அபகரிக்கணும், அந்த கோயிலை அபகரிக்கணும்னு காண்டி. அப்ப நாங்கள் கேட்டோம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று தந்தையார ஏன் இப்படி ஆலய இங்கனம் ஆலய குருக்களும் உபயார ரெண்டுக்கும் கூட பேர் போட இல்லைன்னா இந்த அப்புறம் நாங்கள் தெரியாம எடுத்து கொண்டு எழுதி கொண்டு போனவர் ஆளை அடிச்சு கொண்டு வந்துட்டார் நோட்டீஸ் சொன்னார். அப்ப அதையும் கொடுத்துட்டார் நோட்டீஸ் சொன்னார். அப்ப சரி ரெண்டாயிரத்தி பதினாலுல பேருந்து தந்தையாரோட பிரச்சனை பட்டுதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இறைவடி சேர்ந்தார். அது பின்னணி நான் சொல்லியிருந்தேன் இந்த வாழ் உண்மையில தந்தையாருக்கும் மற்ற ரெண்டு மூன்று பிள்ளைகளுக்கும் அவர்களால் அவர்கள் சேர வேண்டிய காலம் வந்தது. அப்ப இந்த குருக்கள் இன்றைக்கு அப்படி செய்தவர் பிறகு அதுக்கு பிறகு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தந்தை இறந்த உடனே எனது தாயார் ஒரு மாதம் கொண்டு போய் ஒரு பக்கத்துல வச்சிருந்த சகோதரி உடனே ஆலயத்துக்குள்ள இல்லாட்டியும் த தந்தையார் எப்படி சேர்ந்து ஒரு நாலு அஞ்சு மாதத்தால ஆலயத்துக்குள்ள வந்துட்டியும் வந்து இடிச்சு இந்த பக்கத்துல போட்டுக்கணும். அந்த அவை இடிச்ச பக்கத்துல வந்து பூசாரிகளோட சேர்ந்து பூசாரி தனக்கு ரூமுக்கு ஏதோ ஒன்றை செய்யறதுக்காண்டி இடிச்சு போட்டதை நான் இது வாழும் நிலை இதை கண்டிப்பாக கொண்டு வரணும். என்னடா இன்றைக்கு எனக்கு நடத்த இல்லாத நிலைமை இருந்தாலும் ஏன்னா இந்த வார மாதம் மூன்றாம் தேதி தான் அந்த ஆலயம் துவங்குது. ஆனால் அந்த அந்த கள்ளக்கூட்டம் தான் இப்பவும் இருக்கிறோம். அதை கொண்டு வந்தேன். இந்த இதை பாருங்க, இந்த கட்டடம் இதை அடிச்சு போட்டு பூசாரி செய்த முதல் செய்தது உள்வையிலேயே செய்தார். அப்போ நான் எல்லாரும் அன்னைக்கு சவரங்களுக்கு சொல்லி இப்படி நாங்கள் இது விடக்கூடாது தன்னக்கூடாது அன்னையும் சேர்ந்து எல்லாரும் தண்டு தடுத்தது. அப்போ அவையில் ஒரு பக்கம் மூன்று வருஷம் நடத்தி கொண்டு போச்சு. ஒரு நாங்கள் வழக்கு போட்டு கொஞ்சம் காலம் முழுபாட்டு. அப்போ அடுத்த ஆறு முறை வந்தால் நான் இடையில தானே நான் கடைசி எனது பக்கத்தை தொட்டு செல்வேன். நீங்கள் வந்து வழக்கு சொன்னால் உங்களோட பக்கத்தை தருவேன், அல்லது நான் இந்த பக்கத்தை தொட்டு செல்றேன். ஏன்னாடா நான் சொல்லி கொஞ்சம் நேரம் பண்ணாலும் அந்த நான் எனது பக்கத்தை கொண்டு வரணும். நான் வாழ்க்கையில வாழ்றதுக்கே எனக்கு ஒரு சாட்சி இதுதான். என்னென்னா நான் வெளிப்படை நான் இல்லாத காலத்தை என் தந்தையார் இவ்வளவு நன்மை செய்து இவ்வளவு இது இது செய்தவருக்கே இவ்வளவு பேர் இவ்வளவு கதைக்கிற இடத்துல நான் சாதாரணமா அவரை விட ஒரு மடங்கு ஒரு அஞ்சு பத்து மடங்கு தான் செய்திருப்பேன், அஞ்சு மடங்கு தான் செய்திருப்பேன். அப்ப அப்ப எனக்கு எந்த வாழ்க்கையிலையும் அதை கொண்டு வரணும் எனக்காண்டி தான் கொண்டு வந்தேன். பேருந்து அடுத்த வருடம் எங்கள் பக்கம் என்றது தீ ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்த பிறகு எங்களோட அடுத்த சகோதரி நாங்கள் பவர்ட்டிங் கொடுத்தவா அதுவும் இந்த பக்கத்துல போட்டுக்கிறேன்னு பார்க்கலாம் நீங்கள். இந்த இதுக்கு பிறகு வருது. பின் என்ன தந்தையார் மாதம் ஒரு கடையை ஒன்று வச்சுக்கலாம் குடும்பம், அதில் ஒரு நாலரை லட்சம் ரூபா மாதம் வருமானம். அந்த கடையால் வாடகை மட்டும் நாலரை லட்சம் அவருக்கு அவர் இருக்கும்போது வந்ததும் ஒவ்வொரு மாதம் வரும். அப்போ அந்த காசை கொண்டு வந்து எங்களை பக்கம் தீர்ந்ததை எங்கள் ஆண் பிள்ளை பிள்ளைகளை ஏமாற்றி கொண்டு அஞ்சு பேரை ஏமாற்றி கொண்டு இந்த பக்கத்தை இடிச்சு போட்டு கோயில் பின்பக்க கூரை தந்தையார் அந்த கட்டைக்கு கிட்ட வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கும் தாய்க்கும் தெரியும், தந்தையாருக்கும் தெரியும், ஊர் மக்களுக்கும் தெரியும் இப்படி கஷ்டப்பட்டு கட்டினவர் என்று. ஏண்டா கூலியாக்களை பிடிக்கிறேன்டா சரியான கஷ்டத்திற்கு எழுபத்தி நாலு வயதுல எழுபத்தி ஏழு வயதுல இறைவன் அடி சேர்ந்தார். எழுபத்தி நாலு வயதுல இந்த கோயில் கட்டி அந்த கும்பாசம் செய்தவர். கட்டினது ரெண்டாயிரம் ஆண்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டுல தான் அது கும்பாசம் பெருசாக கட்ட போய்க்க இது இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினவர் என்று நான் தெரியும். அந்த மது கட்டுறதுக்கு இவ்வளோ பாடுபட்டு இந்த இப்போ கட்டினவா தான் காசு கொடுக்க மாட்டேன், என்னடா சின்ன பொறுப்பு அவ வச்சபடியால் காசு கணக்குகளில் கொடுக்காமல் போடுறேன் போடுறேன்னு மாற்றி கொண்டு இருந்துட்டு இப்போ புகழுக்காக புகழுக்காக தானே அந்த பு நான் ஒரு பத்து வருடம் இல்லை அந்த கட்டிடம் கட்டி அதை இட்டிச்சு போட்டு புள்ள அது ஒரு ஒரு கோடி கிட்ட ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் செலவழிச்சு சொன்னீங்க. மற்ற கும்பாசம் இல்லாம உள்ள கோடி கிட்ட. ஆனால் இந்த கோடி அது ஏதோ எல்லாத்துக்கும் நல்லதுக்கு பாவிச்சுக்கலாம். ஆனால் தந்தையார் கட்டி இருக்கும்போது ஒரு அஞ்சரை கோடி அஞ்சு கோடியில நாலு கோடி நான் என்ன ஒரு கோடி நான் கொடுத்துருப்பேன். நான் மிச்ச நாளும் அவற்றை காசு இந்த ஆலயம் அப்படியே ஒப்பேற்றி கொண்டு வந்த பெரிய ஆலயமா. ஆனால் அது இந்த பெருமதி அந்த நேரம் இப்ப பார்த்தா பதினஞ்சு கிட்ட இருக்கும் அவர் செய்த இதன்படி. ஆனா இப்ப அவைய என்ன செய்திருக்குன்னா அந்த புகழுக்காக தேர்ந்து செய்திருக்கோம் இடிச்சு அதை தண்டு. அப்ப இன்றைக்கு அந்த பூசாரியிலிருந்து அவர் ரெண்டு மகளவை அந்த கோயிலுக்கு என்ன பாடுபட்டு ஊர் மக்களுக்கு நல்லா தெரியும், எப்படி கொள்ளை அடிச்சு எப்படி ஏமாத்தி வாழுறோம்னு தெரியும். ஆனா அப்படி இருந்தும் மக்கள் மதிச்சு தான் வாழ்றோம். ஏனென்றா அது ஒன்றும் செய்யலாது, அதான் உலகம். இது இந்த உலகத்துக்கு கடந்துதான் போகணும். புகழுக்காக எதுவும் செய்வோம், அதுக்காண்டி ஒன்றும் செய்யலான்னு சனமும் தெரியுது இவியல் இப்படியெல்லாம் செய்யணும். அது போல இந்த என்று நான் இதை ஏன் இந்த கூட கொண்டு வரதுக்கு காரணம் என்னென்னா, உங்களுக்கு அண்மையில நான் சொல்லியிருந்தேன், பன்னெண்டு வருடங்களை கூட தாயம் போனேன். தாயார் தந்தையார் வந்து ஒரு மாதாள கதைக்காம விட்டு நான் சென்று வந்த போது அங்கே எல்லாம் ஊமாம் என்று விடயங்களை எனக்கு சொல்லி போட்டு இப்ப பணத்துக்காக நான் சொன்னேன், எந்த பணம் கூட தாரேன்னு அவைக்கு சொன்னேன். நான் என் தாயார் தெரியும், தாய் எனக்கு என்ன இவ்வளவு பணம் வரணும் அதெல்லாம் தருவேன்னு சொன்னேன். ஆனா எல்லாம் சொல்லி போட்டு ஆனா வர கணக்கு பார்த்து தண்டு போட்டு இப்ப இல்லையண்டு ஏமாத்தி கொண்டு அந்த ஒரு தனிப்பட்டு ஒரு தாயாரை வச்சுக்கிறேன். நாளைக்கு நான் என்ன காண்டி இந்த இந்த வாழ்வு நான் இன்றைக்கு ஒரு வாரத்தில் ஒரு கண்டிப்பாக கொண்டு வருவேன் என்றால், நான் என் தந்தையார் தாயாருக்கு நான் நடந்தாலும் எனக்கு ஒரு பக்கம் வச்சுக்கிறேன், அந்த பக்கத்தில் நான் என் பக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டு வரேன் உறவுகளுக்கு தெரியும். அதில் எப்பவுமே நான் இந்த விஷயத்தை எங்கேயுமே சொல்லக்கூடிய அளவுக்கு, அது நிமிர்ந்து சொல்லக்கூடிய அளவுக்கு வாழணும் கொண்டு காட்டி தான் இந்த விடயங்களை கொண்டு வரேன். புகழுக்காண்டி பல இடங்கள் இப்போ நான் அண்மையிலே இந்த விஜயந்தை எடுத்தேன், மற்றது கன இடங்கள்ல வேறு பக்கங்கள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, உதவி செய்கிற பக்கங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, இவ்வளோ பக்கங்கள்ல எல்லாம் புகழுக்காக செய்கிறோம். ஆனால் மனதால செய்வதுன்றது நான் சென்ற வாரம் எடுத்திருந்தேன். என்ன ஆமாம், மன்னிப்புடன் மனிதநேயம் மனிதநேயம் ஆமாம் மனிதநேயம் மனித நேயத்தை பற்றி எடுத்திருந்தேன். அதான் அந்த மனித நேயம் எல்லாம் உறவு சில உறவுகள் சொன்னார்கள் குறைஞ்சு கொண்டு போகுதுண்டு, பல உறவு சில பேர் சொன்னார்கள் இருக்குது அண்டு மனிதநேயம் இருக்குது இல்லையாண்டு இல்லை, ஆனால் குறைஞ்சு கொண்டு தான் போகிறது, கூடிக்கொண்டு போகிற அளவுக்கு இல்லை. ஏனென்றால் அவ்வளோத்துக்கு அக்கிரமம் தான் இப்போ எந்த பக்கம் பார்த்தாலும் நடக்கிறது. ரெண்டாலும் ஆம் உறவுகள் யாரும் வந்தால் எடுக்கிறேன், அல்லது நான் அந்த உங்களுக்கு கடைசியில் இணைந்து கொள்ள அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் அடுத்த உறவுக்கு அந்த நேரத்தை கொடுக்கணும். நான் அந்த பக்கம் நீங்கள் வரும் வரை நான் எடுத்துக்கொள்கிறேன் என் பக்கத்தை. யாரும் வந்தால் ஒரு முறை வணக்கம் சொல்லுங்கள், நான் அதை தொட்டு சொல்கிறேன். அப்போ இந்த இந்த சம்பவத்தை நான் இன்றைக்கு இதை கொண்டு வரணும் என்றது காரணம் என்னென்னா, வேற என்ன ஒன்பதாம் மாதம் மூன்றாம் தேதி.